பிதா, குமாரன், பரிசுத்தாவியின் பேராலே ஆமென். கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, இந்த நாளுக்கு இன்று தேவன் நமக்கு உணர்த்திய இறைவார்த்தை அது மத்தேயு எழுதின சுவிசேஷம் பத்தொன்பதாவது அதிகாரத்துல இருபத்தி ஓராவது வசனம். அதற்கு இயேசு, நீ பூரண சற்குணனாய் இருக்க விரும்பினால் போய் உனக்கு உண்டானவைகளை விற்று தரித்திரருக்கு கொடு, அப்பொழுது பரலோகத்தில் உனக்கு பொக்கிஷம் உண்டாயிருக்கும், பின்பு என்னை பின்பற்றி வா என்றார். எல்லாரும் ஒரு ஆமென் சொல்லலாமா? ஆமென். ஆம், கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, அவரை பின்பற்றி வரணும்னா என்னென்ன காரியமெல்லாம் பண்ணணும்னு சொல்லியிருக்கிறார். முதல்ல ஆண்டவர் நம்மகிட்ட உள்ள எல்லா பொருட்களையும் விற்று தரித்திரருக்கு கொடுக்க வேண்டும் என்று சொல்லி, ஐயோ நான் எனக்குள்ளானதை எல்லாத்தையும் நான் தரித்திரருக்கு கொடுத்துட்டேனா? தரித்திரர்னா யாரு? ஒன்றும் இல்லாதவர்கள். அவற்றை நான் எல்லாத்தையும் நான் கொடுத்துட்டேன்னா எனக்கு என்ன செய்வேன், எனக்குரியதை யார் பாப்பா அப்படிங்கிற ஒரு கலக்கம் உங்களுக்குள்ள வருதா? அடுத்த வார்த்தை சொல்றாரு, பூமியில எங்க சேர்த்து வைக்காதீங்கப்பா, பரலோகத்துல சேர்த்து வைங்கன்னு சொல்லிட்டு, நீ தரித்திரருக்கு கொடுக்கிறியே அது உனக்கு பரலோகத்துல பொக்கிஷமா உனக்கு சேர்த்து வைக்கப்படும் என்று சொல்லி சொல்கிறார். அநேக அடைக்கலான் குருவிகளை பார்க்கிலும் நீங்கள் விசேஷித்தவர்கள் அல்லவா? சிந்திக்க அழைக்கப்படுகிறோம். கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நன்மை செய்கிறவராகவே சுற்றி திரிந்தாருங்க. நாம் எப்படி இருக்கிறோம்? ஓ, உனக்கு கை கால் நல்லா தானே இருக்குது, போய் வேலைக்கு போலாம்ல. நீங்க கொடுக்கிற பத்து ரூபா இல்ல ஒரு ஐந்து ரூபா இல்ல இரண்டு ரூபா, அதுக்கு அத்தனை கேள்விகள். ஆண்டவர் தெளிவாக உணர்த்துகிறார், உனக்கு உண்டானவைகளை விற்று தரித்திரருக்கு கொடு. எனக்கு இவ்வளவு சொத்து இருக்குதியா, இவ்வளவு ஆஸ்தி வச்சிருக்கிறேன், நகை இவ்வளவு வச்சிருக்கிறேன், பணங்கள் இவ்வளவு வச்சிருக்கிறேன், என்னுடைய ஆலை இவ்வளவு பெருசா இருக்கிறது, ஃபேக்டரி இவ்வளவு பெருசா இருக்கிறது. ஆண்டவரை பின்பற்றி வர விரும்பினார். நாம் எப்படிப்பட்ட பிள்ளைகளாக இருக்கிறோம்? தரித்திரருக்கு நான் கொடுக்கிறேன்னா ஆண்டவரை பின்பற்றி வர்றது லேசான காரியம் கிடையாது. ஒருவன் தன்னைத்தானே வெறுத்து, வெறுத்துங்கிற வார்த்தையில எல்லாம் அடங்கி போயிருது. ஆஸ்தி அந்தஸ்து மேல உள்ள விருப்பம், பொருட்கள் மேல விருப்பம் எல்லாமே இருந்துச்சுன்னா நான் என்ன செய்ய முடியாது? நான் ஆண்டவரை பின்பற்றி வர முடியாது. எனக்கு எதுவுமே இல்லைன்னா நான் ஆண்டவரை பின்பற்றி வர முடியும். ஒருவன் தன்னைத்தானே வெறுத்து.
எனக்கு என்று எதையுமே வைத்துக் கொள்ளக்கூடாது என்று சொல்லி ஆண்டவர் சொல்கிறார். அழகான ஒரு பழமொழி எனக்கு ஞாபகத்துக்கு வருகிறது. கடைசி வரைக்கும் நம்மளோடு கூட வருவது எது என்று சொல்லி சொன்னால், நீங்க செய்த புண்ணியம் தான், நீங்க செய்த புண்ணியம் தான், நீங்க செய்த நன்மை தான். அதனாலதான் ஆண்டவர் சொல்றாரு, உனக்கு உண்டானவைகள் எல்லாத்தையும் வித்து தரித்திரருக்கு குடியா. நீ தரித்திரருக்கு கொடுக்கும் போது பரலோகத்துல பொக்கிஷம் சேர்த்து வைக்கப்படும். அந்த நன்மையை நீ அனுபவிப்ப. நான் தரித்திரருக்கு கொடுக்கக்கூடிய பிள்ளையாக இருக்கிறேனா? இல்லைங்க, நான் ஆண்டவரை மட்டும்தான் பின்பற்றி போவேன், ஆனா நான் தரித்திரருக்கு யாருக்கும் கொடுக்க மாட்டேன் அப்படி என்று சொல்லி நீங்க வாழ்ந்தீர்கள் என்று சொன்னால் உங்களுடைய கிறிஸ்தவ ஜீவிய வாழ்க்கை அது முழுமை பெறாது என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். தரித்திரருக்கு கொடுங்க, ஏழைகளுக்கு கொடுங்க, இல்லாதவங்களுக்கு உதவி செய்யுங்க, திக்கற்ற பிள்ளைகளை பாருங்க. சிந்திக்க அழைக்கப்படுகிற கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, பரலோகத்துல நான் பொக்கிஷம் சேர்த்து வைக்கப்படும்பா, நீ கவலைப்படாத. விசுவாசிக்கிறீங்களா? நல்ல உணவு, நல்ல உடை, நல்ல ஒரு இருப்பிடம், நல்ல ஒரு வாகனம், வசதி எல்லாம் கொடுத்து வச்சிருக்கிறாரு. ஆனா நம்ம என்ன செய்யறோம்? எளியவனை மறந்து போயிடுறோமேங்க. நம்ம சிந்திக்க அழைக்கப்படுகிறோம். ஜெபம் செய்யலாமா? நேசிக்கின்ற அன்பு தகப்பனே இயேசப்பா, அந்த நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, வெற்றி வர வேண்டும் என்று சொல்லி சொன்னால், ஆண்டவரே எங்களுக்குள்ள ஆஸ்தி எல்லாத்தையும் நாங்க தரித்திரருக்கு கொடுக்க வேண்டும் என்று நீங்க சொல்லியிருக்கிறீங்க. உண்மையில ஆசை வைக்க சொல்லியிருக்கிறீங்க. அதை நாங்கள் புரிந்து கொண்ட பிள்ளைகளாக நாங்கள் ஏழைகளுக்கும் திக்கற்ற பிள்ளைகளுக்கும் ஆண்டவரே அனாதைகளுக்கும் நாங்கள் செய்கின்ற பொழுது ஆண்டவரே நாங்கள் செய்யக்கூடிய அந்த நன்மை அது பரலோகத்திலே பொக்கிஷங்கள் உண்டாயிருக்கும் என்று சொல்லியிருக்கிறீங்கப்பா. அந்த சிந்தனையோடு கூட ஆமாண்டவரே கொடுத்து நாங்கள் உதவி செய்யக்கூடிய சிந்தனைகளை எங்களுக்கு விதைக்கும்படியாக ஜெபிக்கிறோம். ஆமாண்டவரே, அப்படிப்பட்ட இருதயத்தை நீங்க விரும்புகிறீங்க ஆண்டவரே. அப்படியே செய்யப்படுறதுக்காக நன்றி செலுத்துகிறோம். எங்களை அந்த சிந்தனையை விதைத்த தயவுக்காக நன்றி செலுத்துகிறோம். முழுவதுமாக எங்களை தாழ்த்துகிறோம். உம்மை பின்பற்றி வர நாங்கள் அழைக்கப்பட்டிருக்கிறோம். உம்மை பின்பற்றி வர நாங்கள் தயாராக இருக்கிறோம். ஆண்டவரே, ஒப்புக் கொடுக்கிறோம். காத்துக்கொள்ளுங்க. துதிக்க நமக்கு எல்லாவற்றையும் செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் ஜெபம் கேட்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். God bless you.